கணவரை கட்டி போடாதீர்கள். என் ஒய்ஃப் கூட ஒரே போருங்க. என்ன சொன்னாலும் தடை, எதற்கெடுத்தாலும் அப்ஜெக்ஷன். ச்சே, வாழ்க்கையே வெறுத்து போச்சு. இது ஒரு 70% நடுத்தர வயது கணவர்மார்களின் கம்ப்ளைண்ட். என் வீட்டுக்காரரை பத்தி தானே கேக்குறீங்க? சுத்தமா எனக்கு எதெது பிடிக்காதோ அதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதையே பிடிவாதமா செய்யறதுல அப்படி ஒரு அலாதி பிடிவாதம். இது ஒரு 70% மனைவிமார்களின் கம்ப்ளைண்ட். கல்லூரி நாட்களில் சுதந்திர பறவையாக திரிந்த மனிதன் திருமணமான புதிதில் அன்பு எனும் மெல்லிலையால் கட்டப்படும் போது ஒருவித சுகத்தையும் பெருமிதத்தையும் அடைகிறான். நாளாக நாளாக மனைவியின் அந்த மெல்லிலை அன்பு கனமான வடமாகி அவனை சுற்றி சில பல விஷயங்களில் கட்டி போட சமயங்களில் மீள முடியாமல் திக்கி திணறிதான் போகிறான். சில நேரங்களில் இவளுக்கென்ன நாம் கட்டுப்படுவது என்பது போன்ற பிடிவாதம் காரணமாக கட்டினை அவிழ்த்து கொண்டு வெளிக்கிளம்பி விடுகிறான். மனைவியின் விருப்பத்திற்கு மாறாக இவன் செய்யும் சின்ன சின்ன செயல்கள் நண்பர்கள், உறவினர் மத்தியில் பூதாகாரமாக விவரிக்கப்பட்டு அந்த தாம்பத்திய உறவில் சின்ன விரிசல்கள் பெரும் பிளவுகளை காண்பது கூட நடந்து விடுகிறது. மொத்தத்தில் அனைத்திற்கும் காரணம் சின்ன சின்ன விஷயங்களில் மனைவி கணவரை கட்டி போடுவதுதான் என்பது தெளிவாக புரிகிறது. பொதுவாக என்னென்ன விஷயங்களில் மனைவி கணவரை கட்டி போடுவது நடக்கிறது என பார்ப்போமா? முதலாவதாக பண விஷயம். மொத்தமாக மாதம் முதல் தேதி சம்பள கவரை முனை முறியாமல் உங்கள் கணவன் கையால் வாங்கும்போது உங்களுக்கு மனம் கொள்ளாத சந்தோஷம்தான். ஆனால் உங்களுக்காக பூவிற்கும் பிளவுஸிற்கும் செலவிடும்போது கணக்கு பார்க்காத நீங்கள் உங்கள் கணவர் ஏதாவது ஒரு பொருளை ஆசைப்பட்டு வாங்கிவிட்டால் ஏனோ சகித்து கொள்வதில்லை. ஆனாலும் ரொம்ப செலவழிக்க ஆரம்பிச்சிட்டீங்க, உங்க பொண்ணு வயசுக்கு வந்துட்டா ஞாபகம் இருக்கட்டும், இந்த விலை கொடுத்தா வாங்குனீங்க, உங்களுக்கு ஒரு சாமான ஒழுங்கா வாங்க தெரியாது, காசை வேஸ்ட் பண்றதுல உங்களுக்கு நிகர் நீங்க தான் என்று புலம்புகிறீர்கள். இனிமேல் இது மாதிரி செலவழிக்காதீங்க என்று கட்டி போடுகிறீர்கள். தான் வாங்கியதை பாராட்டவில்லையே என்கிற ஆதங்கத்தோடு இவ்வளவு சம்பாதிக்கும் தனக்கு ஒரு சின்ன சாமானை வாங்க உரிமை இல்லையா, அதுக்கு இவ்வளவு பேச்சா என்கிற கோபம் உங்கள் கணவருக்கு வருவது இயற்கைதானே தவிர பண விஷயத்தை பொறுத்தவரை உங்களை அறியாமல் நீங்கள் கட்டி போடுவது எப்போது தெரியுமா? உங்கள் தங்கைக்கும் தாய்க்கும் புடவை மற்றும் அன்பளிப்பு வாங்கும்போது மனம் குளிரும் நீங்கள் அவரது அக்கா தங்கைக்கு ஏதாவது பரிசு பொருள் வாங்கும்போது போன மாதம் தானே வாங்கினீர்கள், பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று கட்டி போடுகிறீர்கள். பிறகென்ன, ஓரிரு முறை அது சரி என்று கேட்டுக்கொள்ளும் உங்கள் கணவர் தான் கட்டி போடப்படுவது பிடிக்காமல் உங்களுக்கு தெரியாமல் பரிசு பொருள் வாங்கி பரிசளிக்க ஆரம்பிப்பார். அடுத்து உங்கள் கணவரை நீங்கள் கட்டுப்பாடு செய்வது எப்போது தெரியுமா? உங்களுக்கு தெரிந்தே அவர் ஒவ்வொரு சின்ன சின்ன செயலையும் செய்ய வேண்டும் என எதிர்பார்க்கும் போது. உங்களை கலந்துதான் அவர் வாழ்வின் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்க வேண்டும் என்பது வாஸ்தவம்தான். அதற்காக மூச்சு விடும்போது உங்களை கேட்டுதான் மூச்சு விட வேண்டும் என நீங்கள் எதிர்பார்ப்பது நியாயமே இல்லை. ஆபீஸ் விட்டு வரும்போது பசி தாங்காமல் ஹோட்டலில் காஃபி டிஃபன் சாப்பிட்டால் பொறுத்து கொள்ளாத மனைவிமார்கள் உங்களில் பலர் உண்டு. தானாக போய் பிடித்த கலரில் ஷர்ட் எடுத்தால் சகித்து கொள்ளாத மனைவிமார்கள் உங்களில் பலர் உண்டு. ஃப்ரெண்ட்ஸுடன் சேர்ந்து ஒரு ஆங்கில படம் பார்த்துவிட்டு வந்தால் முகத்தை தூக்கி வைத்துக் கொள்ளும் மனைவிகள் ஏராளம். கணவர் தானாக தன் வசதியற்ற உறவினருக்கு ஒரு சிறு தொகை அனுப்பினால் கூட பொறுத்து கொள்ளாத மனைவிமார்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆபீஸில் இருந்து அரை மணி நேரம் லேட்டாக வந்தால் கூட பல கேள்விகள். ஆபீஸ் சம்பளத்தில் 50-100 குறைந்தால் கூட பல கேள்விகள் கேட்டு துளைத்தெடுக்கும் மனைவிமார்கள் ஏராளம். இது பற்றி 4 குடும்ப தலைவிகளை கேட்டபோது அவர்கள் அளித்த சுவாரஸ்யமான கருத்துக்கள் இதோ. ஜோதிலட்சுமி பாலசுப்ரமணியன். அரியா பருவத்தில் அம்மி மிதித்து அருந்ததி பார்த்தவள் நான். இன்று வரை என் உலகம் என் கணவரும் என் குழந்தைகளும் தான். என்னிடம் கணவரை கட்டி போடாதீர்கள் என்று சொன்னால் அது எந்த கடையில் விற்கும் சாமான் என்றுதான் நான் கேட்பேன். என் கணவர்தான் சுயமாய் சிந்தித்து எந்த முடிவும் எடுப்பார். என் பிள்ளைகள் சங்கரும் வித்யாவும் கம்ப்யூட்டர் வாங்க வேண்டும் என்று சொன்னபோது உடனடியாக அவர் வாங்கி தந்து விட்டார். அந்த அளவுக்கு என் ரசனையை தேவையை அறிந்தவர் என் கணவர். அவரை நான் கட்டி போட வேண்டும் என்று என்றுமே நினைத்ததில்லை. அதற்கு அவசியமும் இல்லை. வானதி ரவிச்சந்திரன். கல்கியின் பொன்னியின் செல்வன் நாவலில் வரும் கதாபாத்திரத்தின் பெயரை எனக்கு வைக்கும்போது என் பெற்றோர்கள் நான் பிற்காலத்தில் ஒரு புத்தக பைத்தியமாய் வருவேன் என்று எதிர்பார்த்து இருக்க மாட்டார்கள். நானும் என் சகோதரியும் நிறைய புத்தகங்கள் படிப்போம். அதற்கு நேரிடை என் கணவர். இயந்திரங்களுடன் உறவாடும் என்ஜினியர் அவர். அரசியல் மாற்றங்களை துல்லியமாய் கணக்கிட்டு அவர் சொல்வது எனக்கு அவ்வளவு சுவாரஸ்யமாய் இருக்காது. அவர் சொந்தமாய் ஃபேக்டரி வைத்திருக்கிறார். சில முடிவுகளை மிகவும் தைரியமாய் எடுப்பார். பின் விளைவுகள் பற்றி நான் மிகவும் பயப்படுவேன். ஏன் இப்படி முடிவு செய்கிறீர்கள் என்று சில சமயம் நான் கேட்பேன். மிகவும் சர்வ சாதாரணமாய் டென்ஷன் இல்லாமல் கூலாக சிரித்துக் கொள்வார். அவர் எடுத்த முடிவுகளின் பின் விளைவுகள் நல்லதாகவே இருக்கும். சில சமயங்களில் எனக்கு அவர் செயல்களின் மீது கோபம் வரும். அது போன்ற சமயங்களில் நான் அவரை கட்டி போட வேண்டும் என்று ஆசைப்படுவதுண்டு. எந்த கயிற்றில் கட்டுவது என்றுதான் தெரியவில்லை. அடுத்து டாக்டர் கீதா குபேரன். காலையில் எழுந்திருக்கும் போதே தொலைபேசியில் எங்கள் அன்றாட அப்பாயின்மெண்ட்ஸ் தயாராகிவிடும். குளித்துவிட்டு சாப்பிட்டுவிட்டு காரில் போகும்போது அன்று மருத்துவமனையில் செய்ய வேண்டிய பணிகளை திட்டமிட்டு விடுவேன். மதிய உணவு சமயங்களில் அஞ்சனா அமீர் சாப்பிட்டிருப்பார்களா என்று குழந்தைகள் பற்றிய சிந்தனைகள் வரும்போது சிஸ்டர் வந்து 4ஆம் வார்டு பேஷண்ட்டுக்கு இடுப்பு வலி என்று சொல்வார்கள். வேலை முடிந்து வந்த பின் மாலையில் கிளினிக், இரவு வீடு வரும்போது 4-5 டெலிபோன் கால்கள் வெயிட்டிங் லிஸ்டில் இருக்கும். இப்படி அன்றாடம் என்கேஜ்மெண்ட்ஸ் அப்பாயின்மெண்ட்ஸ் மத்தியில் ஓய்வு கிடைக்கும் போது கணவர் குழந்தைகளுடன் ஆல்பர்ட்டில் படையப்பாவையும் திருமலையில் ஏழுமலையப்பாவையும் தரிசிப்பதுண்டு. மற்றபடி கணவரை கட்டி போட வேண்டும், என் சொல்படி நடக்க வேண்டும் போன்ற சிறுபிள்ளைத்தனமான சிந்தனைகள் எனக்கு இல்லை. என் வரையில் பெண்களுக்கு சமத்துவம் எப்போதோ வந்துவிட்டது. கணவரை கட்டி போடல் ஒரு 18ஆம் நூற்றாண்டு சிந்தனை. அமுதா நாகராஜன். நான் சொல் என்றால் அவர் செயல். இன்று வரை நானும் அவரும் நம் நாடாளுமன்றம் போல் சண்டை போட்டுக்கொண்டு நல்ல திட்டங்களை நிறைவேற்றி இருக்கிறோம். எங்களிடம் தோல்வி, வெற்றி, என் இஷ்டம் உன் இஷ்டம் போன்ற சொற்களுக்கே இடமில்லை. நேற்றைய ஆளுங்கட்சி நாளைய எதிர்க்கட்சி என்ற தத்துவத்தை உணர்ந்து முற்போக்கான எதிர்கால திட்டங்களை தயாரிப்பது நாங்கள் இருவருமே. ஒருவரின் தேவையில்லாத ஏரியாக்களில் நுழைவது என்பது எங்கள் இருவருக்குமே பிடிக்காதது. நான் அவரை புரிந்து கொண்டேன், என்னை அவர் புரிந்து கொண்டார். அவரின் தேவைகள் எதிர்பார்ப்புகளை நான் மறுத்ததில்லை, அவரும் என் கருத்துக்களை எதிர்ப்பதில்லை. பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் போது கட்டிப்போட அவசியமில்லை.